எழுபத்தோர் வருட லோக்சபா தேர்தல் வரலாற்றில் வரலாற்று சாதனை படைத்த திமுக அதிர்ச்சியில் கதிகலங்கி நிற்கும் எடப்பாடி. அதாவது தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளது. ஒரே கட்டமாக வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, சீமானின் நாம் தமிழர் கட்சிகள் இடையே நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. அந்த வகையில் தேர்தல் தேதி நெருங்கி வரும் சூழலில் பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தலைமையிலான கூட்டணிதான் அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகளை மேற்கொண்டு வரும் எலெக்ஷன் ஃபோர்காஸ்ட் அமைப்பு சார்பில் தமிழகத்தில் கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டன. அதன்படி மீண்டும் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சி வேட்பாளர்களால் அதிக இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகளில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு இடத்திலும் அதிமுக தலைமையிலான எடப்பாடி கூட்டணி ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி தேனியை தவிர்த்து மீதமுள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலில் கடந்த முறையை விட ஒரு தொகுதி குறைவாகவே திமுகவிற்கு கிடைக்கலாம் என எலெக்ஷன் ஃபோர்காஸ்ட் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் அதிக இடங்களில் வெற்றி பெறும் எனவும் அதிமுக பாஜகவிற்கு ஆறுதல் வெற்றி மட்டுமே கிடைக்கும் என புதிய கருத்து கணிப்புகள் வெளியாகி எதிர்க்கட்சி தரப்புகளை அதிர்ச்சியடைய வைத்தது மட்டுமில்லாமல் எழுபத்தி ஒரு வருட அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு கட்சியும் இப்பேற்பட்ட சாதனையை செய்தது கிடையாது. வருகின்ற லோக்சபா தேர்தலில் அதிகளவில் வாக்கு சதவீதத்தை திமுகவே கைப்பற்றும் என்று கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை எந்த கட்சியும் வெற்றி தோல்வியாக இருந்தாலும் இவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டது கிடையாது என்ற வரலாற்று சாதனை திமுக படைத்திருப்பதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.